கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறு. சங்கீதக்காரன் சொல்கிறார், ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறதுனால் நான் எதற்கும் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார். அவர் இவ்விதமாக சொல்கிறார், இதோ உலகத்தின் கடைசி பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வா நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அதே போல் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினையாயிரம் பேர் விழுந்தாலும் எதுவும் உன்னை அணுகாது என்று சொன்னவர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் அநேக காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கலாம். அநேக விஷயங்களை குறித்த பயம் உங்கள் இருதயத்தில் இருக்கலாம். இந்த காரியத்தை நான் எப்படி மேற்கொள்ளுவது என்று சொல்லுகிற எண்ணத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு உலகமும் உலக மனிதர்களும் ஆமென் ஸ்தோத்திரம் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற சில இடங்கள் இருக்கலாம். சத்ருவானவன் உங்களுக்கு விரோதமாய் சில கண்ணிகளை அவன் உருவாக்கி இருக்கலாம். அது நிமிந்த நிமித்தமான பயத்தோடு கூட இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை இருக்கிறதுனா அதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை அழைத்தவர், தாயின் கருவில் உங்களை முன்குறித்தவர், உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து பராமரித்து தன்னுடைய நாம மகிமைக்காக உங்களை நிலைநிறுத்தி வைத்திருக்கிற தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அந்த தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். யார் உங்களுக்கு தீமை செய்ய முடியாது. எந்த மனிதனோ சத்துருவோ உங்களுக்கு தீமை செய்ய கர்த்தர் உங்களை விட்டு கொடுப்பதில்லை. ஆண்டவர் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களுக்குண்டான நீதியை அவர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு நீதி செய்வார். அவர் அவர் நீங்கள் விழுந்து போகாதபடி உங்களை காத்து கொள்ளுவார். ஸ்தோத்திரம். நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்கள் வாழ்க்கையில் வராதபடி தேவன் உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். சத்துரு உங்களுக்கு விரோதமாய் எழும்பி வருகிற போது அவர் உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயத்தை தருவார். இந்த நாள் கர்த்தருடைய யுத்தம் உங்களுக்காக நடக்கும். ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் இன்னைக்கு சில விஷயத்தை குறித்து பயந்து கொண்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த காரியத்தில் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயத்தை தருவார். நாம் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன் என்று சொல்லுவோம். நிச்சயமாக ஆமென், கர்த்தர் உங்களுக்காக உங்களோடு கூட இருந்து உங்கள் பட்சத்தில் நின்று உங்களுக்காக யுத்தம் பண்ணி சில இடங்களில் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரமும் படைத்த எங்கள் ஆண்டவரே, கிருபை நிறைந்த கர்த்தாவே, மகத்துவமுள்ள தெய்வமே, தம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த காலை வேளை உம்முடைய சமூகத்தில் நிற்கிற ஆண்டவரே, நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறவர். எங்களுக்கு விரோதமாய் வருகிற ஆயிரமும் பதினையாயிரமும் விழுந்து போகத்தக்கதாக எங்களுக்காக யுத்தத்தை நடப்பிக்கிற தெய்வம், இந்த நாளும் தம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய பிரசன்னத்தை நீர் வெளிப்படுத்துகிறதற்காய் நன்றி. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்துரு வைத்திருக்கிற கண்ணிகளில் எல்லாம் தெய்வ பிரசன்னம் வெளிப்பட்டு ஆண்டவரே கண்ணிகளில் சிக்காதபடி ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தத்தக்கதாக தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக கிரியை நடப்பிக்கிற நல்ல தயவுக்காய் நன்றி செலுத்துகிறேன். வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீர் பட்சத்தில் இரும், அற்புதங்களை நடப்பி தம்முடைய பிள்ளைகளை சமாதானமாய் ஜீவிக்க உதவி செய்வீராக. இயேசு மூலம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.